ஊருக்குள்ள யாரா வேணா இரு, ஆனா என் லைன்ல கரெக்டா இருன்னு கெத்தா வீடியோ வெளியிட்டவருக்கு போலீசார் கொடுத்த அதிரடி ட்விஸ்ட்.
திருக்குறள் ஒழுக்கம் இருக்கும் சரணம், ஒழுக்கம் உயிர்க்கும் போற்றப்படும்.
பட்டா கத்தியோட மாசா சினிமா டயலாக் பேசினவருக்கு காவல் நிலையத்துல கொடுக்கப்பட்ட சூப்பர் பாடம். அன்னைக்கு வீடியோவை பார்த்து முகம் சுழித்த மக்கள் இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்து காவல்துறையை பாராட்டி இருக்காங்க. தூத்துக்குடி முத்தையாபுரம் பகுதியை சேர்ந்த ராஜா அப்படிங்கிற நபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அவரோட பிறந்த நாளை தடபுடலா கொண்டாடி இருக்காரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பட்டா கத்தி வச்சு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலையும் சினிமா டயலாக் எல்லாம் பேசி கேக் வெட்டி கொண்டாடப்பட்ட நிலையில வீடியோ எடுக்கும் போதுதான் யாரா வேணா இரு, என் லைன்ல கரெக்டா இரு அப்படின்ற டயலாக் சொன்னதா சொல்லப்படுது. வீடியோ சோசியல் மீடியால பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில நகர உதவி கண்காணிப்பாளரான மதன் அவர்கள் இந்த வீடியோ தொடர்பா விசாரணை மேற்கொண்டதுல ராஜா அப்படிங்கிறவரை காவல் நிலையத்துல வச்சு விசாரிக்கவே இனி மக்களை அச்சுறுத்துற மாதிரி பயமுறுத்துற மாதிரி செயல்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. இது மட்டுமா, அவங்கள திருக்குறள் சொல்ல சொல்லி இருக்காங்க. இதை தொடர்ந்து ராஜா மற்றும் அவரோட நண்பர்கள் சேர்ந்து ஒழுக்கத்துக்கான திருக்குறளை சொல்லி இருக்காங்க. அன்னைக்கு சினிமா டயலாக், இன்னைக்கு திருக்குறளா அப்படின்னு இந்த வீடியோ சோசியல் மீடியாவில வைரலா பரவி இருக்கு. இதனால பொதுமக்கள் காவலர்களை வெகுவா பாராட்டி இருக்காங்க.